Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீட்டில் சுலபமாகவே வீட்லேயே நாப்கின் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் ஷேர் கூட பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மதர் பேட். இது பார்த்தீங்கன்னா ஒன் பேக்கெட்லேயே டென் பீசஸ் உங்களுக்கு கிடைக்கும். மீஷோவில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். தென் இது டெலிவரி நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணுறது இது நல்லாவே அப்சர்வ் பண்ணும். இந்த ஷீட் நேம் பார்த்தீங்கன்னா canvas sheet. Next cotton roll and scissor. இது நார்மலாகவே எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். இது ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். இப்போது இதை அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையான ரெண்டு சைஸில் நான் வெட்டி வச்சிருக்கேன். இப்போது இந்த மதர் பேடை வெட்டி வச்ச சைஸ்லேயே ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த மதர் பேடை வெட்டி வச்ச சைஸ்லேயே ஈக்குவலாக கட் பண்ணிட்டேன். நான் டூ பேட்ஸ் ஈக்குவலாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா காட்டன், அதுக்கு மேலேயே வச்சுட்டேன் நான். இப்போது இந்த கேன்வாஸ் ஷீட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மதர் பேட் அண்ட் காட்டன், அது சென்டராக வர மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி ஃபோர் சைஸ்லேயும் ஈவனாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது உங்ககிட்ட அயன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அயனும் பண்ணிக்கலாம். பட் எங்ககிட்ட மிஷின் இருக்கிறதால நாங்கள் ஈஸியாகவே தைச்சிக்கிட்டோம். ஃபோர் சைஸும் வர மாதிரி நாங்கள் தைச்சிக்கிட்டோம். தென் கட் பண்ணும்போது விங்ஸுக்கு தேவையான அளவுக்கு கேப் விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணால் உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்டு இது பார்த்தீங்கன்னா டபுள் சைஸ் டேப். அண்டு என்கிட்ட தற்சமயக்கு இந்த டேப் தான் இருக்குது. நீங்கள் நார்மலாக ஸ்டேஷ்னரி கடை இது உங்களுக்கு நல்லாவே ஒட்டுது. ஸோ காய்ஸ், நாப்கின் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Hello guys, welcome back to